தேவ ஜனமே, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு வேண்டியவைகளையெல்லாம் அவர் செய்து தருவதற்கு சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற தகப்பன் நாம் துன்பப்படும் போது, நாம் சந்தோஷப்படும் போது நம் பக்கத்தில் இருந்து ஆறுதலும் தேறுதலும் கொடுக்கக்கூடிய நல்ல தகப்பன் உங்களை விட்டு விடுவதற்கல்ல, நீங்கள் வேண்டாம் என்று சொல்லி தள்ளி விடுவதற்கல்ல, அவர் நம்மை நேர்த்தியாய் நடத்தி கொண்டு அந்த பரம கானானுக்கு கொண்டு போகக்கூடிய வழியில நம்மை நடத்தி கொண்டு போகிற நல்ல தகப்பன் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர்தான் சொல்லுகிறார், உன் பிரச்சனையை பாராதே, உன் துன்பத்தை பாராதே, உன் வியாகுலத்தை பாராதே. மனுஷன் பலவிதமாய் பேசிக்கொண்டுதான் இருப்பான், ஆனாலும் கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இந்த காரியத்தில் எனக்கு ஜெயம் கிடைக்கவில்லையே, நான் கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருக்கிறேனே, தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறேன், அவருடைய வார்த்தையை கேட்கிறேன், ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், இப்படி தேவனுக்கு பிரியமான எல்லாவற்றையும் செய்த போதிலும் என் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லையே, நான் தேய்ந்து போவது போல் காணப்பட்டு கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது என் வாழ்க்கை மேன்மை அடையும், எப்பொழுது இந்த வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கும், எப்பொழுது நான் ஐஸ்வர்யம் பெற்றவனாய் பெற்றவனாய் நான் எப்பொழுது மாறுவேன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? தெய்வ சமூகத்தில் ஊற்றி கொடுத்த கண்ணீரெல்லாம் ஆண்டவர் துருத்தியில் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது போல உங்கள் கண்ணீருக்கெல்லாம் பதில் தந்து உங்களை உயர்த்தக்கூடிய நாட்கள் தான் இந்த நாட்கள் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.